ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நொரைக்காய், குங்கங்காய் கூட சொல்லுவாங்க. சீக்காயில் போட்டு அரைப்பாங்க எல்லார் வீட்லேயும். ஆனால் நான் சீக்காயில் போட்டு அரைக்கிறது இல்லை. இது முந்தி நாள் நைட் இப்படி தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டேன்னா அந்த நுரை ஃபுல்லாக வந்துடும் அந்த தண்ணியில். ஸோ அதை போட்டுட்டு தான் வந்து நான் தலையை அலசுகிறேன். ஏன்னா சீக்கா வந்து போட்டால் பொடுகு வருது. இப்போ அவசர அவசரமாக குளிச்சுட்டு போயிடுதுங்க பசங்க எல்லாம். அதனால் அவங்களால ரொம்ப நேரம் சீக்கா போட்டால் வந்து நல்லா தலையை அலசணும். அப்போ தான் அது வந்து அந்த சீக்காவோட தூள் எல்லாம் போகும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி பொடி பொடியாக வந்து தலையில் பொடுகு வந்த மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த குங்கங்காய் மட்டும் நைட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணியில் ஊற வச்சுட்டு காலைல இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து வரும், நுரை அப்புறம் அந்த ஒரு மாதிரி இதுவாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துடும். அது கூட வந்து வெட்டி வேர் கொஞ்சம் போட்டுட்டு தலை அலசினிங்கன்னா தலை நல்லா வாசனையாகவும் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.